இல்லாத, நடிக்க கூட தயாராக இல்லாத நடிகர்களுக்கு பின்னால் நாம் திரண்டு கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நமக்காக போராடாத தலைவர்களுக்கு பின்னால் நாம் திரண்டு கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய சமூகத்தை யார் முன்னேற்றுவது? இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை இங்கே மாத்திரமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இந்த சமூகம், தாழ்த்தப்பட்ட சமூகம் மிக அடக்குமுறைகளை, மிக கொடுமைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் தமிழ்நாட்டிலே இரட்டை குவளை முறை பல கிராமங்களிலே இருக்கிறது. இன்னும் சுடுகாடு இல்லாத பல கிராமங்கள் இருக்கிறது. பொது பாதையிலே பிணத்தை எடுத்துச் செல்ல முடியவில்லை என்கின்ற ஆதங்கம் பல கிராமங்களிலே இருக்கிறது. நடமாடுகிற போது பிணமுத்தி பிணத்தை போல நடமாடுகிறோம். செத்த பிறகும் நம்முடைய பிணத்தை எரிக்க ஒரு சுடுகாடு இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, நடக்க பாதை இல்லை, ஒதுங்க கழிப்பறை இல்லை, குடியிருக்க வீடு இல்லை. எத்தனை பிரச்சனை இந்த சாதிக்கு, எத்தனை பிரச்சனை இந்த சமூகத்துக்கு. இதை யார் பேசுவா? நாம பேசாம வேற எவன் பேசுவான்? எங்கிருந்தாவது நம்முடைய விடுதலையை போக்க எவனாவது வந்துருவானா? காளியாத்தா மாரியாத்தான்னு பல சாமி இருக்கு. இந்த சாமி எல்லாம் நம்ம பிரச்சனையை தீர்க்க போகுதா? அல்லாஹ் இயேசுநாதர் வந்து தீர்க்க போறாரா? நடிகர்கள் தீர்க்க போகிறார்களா? இல்லை தோழர்களே, நமக்கான பிரச்சனையை நாம் தான் பேசியாக வேண்டும். நமக்கான உரிமையை நாம் தான் பெற்றாக வேண்டும். எனவே யாரேனும் செய்வார்கள் என்று காத்துக் கொண்டிருப்பதை விட இது என் பிரச்சனை, என் சமூக பிரச்சனை, என்னுடைய முன்னேற்ற பிரச்சனை. எனவே நானே இந்த சமூக மாற்றத்திற்கு அடிப்படையாக இருப்பேன் என்று சொல்லி ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு பெரியவர்களும் தாய்மார்களும் இனிமேலும் ஒதுங்கி கிடக்காமல், இனிமேலும் பிற தலைமை ஏற்காமல், நாம் நமக்காகவே உருவாக்கி கொண்ட தலைமையான தமிழ் புலிகள் கட்சிக்கு பின்னால் அணிதிரள்வோம் என்று சொல்லி நல்ல வாய்ப்பை தந்த விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.